சொன்னான். ஆனா அஞ்சு ஆயத்திலையும் அல்லாஹ் சொல்ல இல்லை சகீனத் எங்க இறங்குது. ஒரே ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல்லாஹ், அதுவும் இந்த சூரா ஃபத்துடைய நாலாவது ஆயத்துல தான் அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லதி அன்ஸல ஸகீனத ஃபீ குலூபில் முஃமினீன். அல்லாஹ் சகீனத்தை இறக்குறான் எங்கேயாம்? மூமின்களுடைய கல்புல. மூமின்களுடைய கல்புல தான் சகீனத்தை இறங்குது. இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ இன்றைக்கு உள்ள பிரச்சனைகளை பெருசா எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் தஜ்ஜால் வார பிரச்சனை இருக்குது, அது சாதாரண பிரச்சனை இல்லை. தஜ்ஜாலுக்கு பின்னால திம்சாலுல் ஜன்னதி வன்னார், நபி அவர்கள் சொன்னார்கள், சொர்க்க நரகத்துடைய தோற்றத்தை எடுத்துட்டு வருவார். எவ்வளோ அல்லாஹ் ஃபித்னாவை ஆக்க போறான்னு வைங்க உலகத்தில் என்ன வருமா? தஜ்ஜாலுக்கு பின்னுக்கு திம்சாலுல் ஜன்னதி வன்னார், சொர்க்கமும் நரகமும் பின்னால வரும் தஜ்ஜாலுக்கு பின்னுக்கு. இந்த நேரம் சகீனத்தை அடைந்த முஃமின் என்ன செய்வானாம்? உடனே அல்லாஹ்வை நம்பி தஜ்ஜால் கொண்டு வரக்கூடிய நரகத்தில் பாய்வார். யாரை நம்பி? அல்லாஹ்வை நம்பி தஜ்ஜால் கொண்டு வரக்கூடிய எதில் பாயணும் மூமின்கள்? நரகத்திலும் பாயணும். ஏன்? அவனுடைய நெருப்பு தான் சொர்க்கம், அவனுடைய சொர்க்கம் தான் நரகம். அவ பிரச்சினைகள் என்கிறது சாதாரண பிரச்சினைகள் எதிர்காலத்தில் வர இருக்கு. உலமாக்கள் இருக்கலாம், இல்லாம போகலாம். ஆனா முமீன்களுடைய கல்புல சகீனத் என்கிறது மிக முக்கியம். அதான் அல்லாஹ் இந்த ஹுதைபியாவுடைய விடயத்தில் முதல் அம்சமாக அல்லாஹ் முமீன்களுடைய உள்ளத்தில் சகீனாவை இறக்கினார். சரி, சகீனத்தை இறங்கினா ரெண்டாவது என்ன நடக்கும்? லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம். இருக்கிற ஈமான விட ஈமான் கூடும். ஈமான் கூடுதா உங்களுக்கு? அப்ப சக்கீனத் இறங்கிட்டு. ஈமான் குறைஞ்சிட்டு இன்னும் பள்ளிக்கு வராம இருக்கிறீங்களா? சக்கீனத் இறங்கல்ல உங்களுக்கு. ஈமான் கூடும். இமாம் புகார் ரஹிமஹுல்லா கிதாபுல் ஈமான் என்ற தன்னுடைய புகாரியுடைய பாடத்தில் ஈமான கூட்டுறது சம்பந்தமாக எட்டு குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு வந்திருக்கிறார். அப்ப ஈமான் கூடணும். ஈமான் கூடினா தாடி சும்மா வரும், ஈமான் கூடினா தஹஜ்ஜத்துக்கு சும்மா எழும்பிப்படும், ஈமான் கூடினா குர்ஆன் ஓதுறது இன்பமாக மாறும், ஈமான் கூடினா சதக்கா கொடுக்கிறது சந்தோஷமாக மாறும், தொழுகிறது இன்பமாயிடும். அப்ப ஈமான் கூடினதுக்கு அடையாளம் அது. பாவம் வெறுப்பாயிரும்.
இப்ப அல்லாஹ் சொல்றான், ரெண்டாவது என்ன? லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம். இப்போ குர்ஆன் ஓதக்குள்ள ஈமான் கூடுதா? தூக்கம் வரப்படாது. குர்ஆன் ஓதக்குள்ள என்ன கூடணும்? ஈமான் கூடணும். ஈமான் கூடுனா என்ன நடக்கும்? ஆ, இந்த தஹஜ்ஜ தொழுதுபடும். ஏன்னா அல்லாஹ்வோட கலாம் இது, அல்லாஹ்வோட கலாம் இது. அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்க போறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ஒரு சஹாபி வந்து ஒரு கனவு ஒன்று சொன்னார். யா ரசூலல்லாஹ், ஒரு கனவு ஒன்று கண்டேன், ஒரு மேகம் ஒன்று வருது, அந்த மேகத்திலிருந்து நெய் தேன் அப்படியே கொட்டுது. கொஞ்சம் பேர் எடுத்துக்கிறாங்க, அதிகமானவங்க எடுக்க இல்லை. அந்த சபையில் அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தார். யா ரசூலல்லாஹ், நான் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லவா? என்ன அபூபக்கர் ரலியல்லாஹு கனவுக்கு விளக்கம் சொல்றவர். சொன்னாங்க, சொல்லுங்க விளக்கத்தை சொல்லுங்கன்றாங்க. சொன்னாங்க, அந்த தேன் தான் குர்ஆன். அதை எடுக்கிறவங்க மிச்சம் கொஞ்சம் பேர் தான், எல்லாரும் எடுக்க மாட்டாங்களே. இந்த உலகத்தில் இருக்கிற அவ்வளோ முஸ்லீம்களும் குர்ஆனை படிச்சுட்டாங்களா? குர்ஆனை படித்தா தானே எங்களுக்கு எவனும் கை வைக்க இயலாது. குர்ஆனை சரியாக முஸ்லீம்கள் படித்தா முஸ்லீம்களுடைய ஈமானுடைய தரம் எவ்வளோ தெரிக்கும் போய், எவ்வளோ தெரிக்கும். அப்ப அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றது என்ன? லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம். இருக்கிற ஈமானோடு ஈமான் கூடும். ஏற்கனவே எங்கட கல்புல கொஞ்சம் கொஞ்சம் ஈமான் இருக்கு. ஈமான் இருக்க போய்த்தானே குர்ஆனை போத வந்திருக்கிறோம், இஷா தொழுதோம், சதக்காக்கள் கொடுக்கிறோம். இந்த ஈமானோட சகோதரர்களே ஈமான் கூடும் அல்லாஹ் சொல்றார். லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், வலில்லாஹி ஜுனூதுஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ்வுக்கென்று வானங்கள் பூமியில படைகள் இருக்குதாம். அல்லாஹ் ஜுனூதல்ல என்ன? ஜுந்துடைய பன்மை தான் ஜுனூது. அல்லாஹ்க்கு படை இருக்குது வானங்கள் பூமியில. பூமி அதிர்ச்சி அல்லாஹ்வோட ஒரு படை, ஆ மலைகள் எரிமலைகள் அல்லாஹுடைய படைகள், கடல் ஆறுகள். ஜுனூது ஸமாவாதி வல் அர்த். வலில்லாஹி ஜுனூது ஸமாவாதி வல் அர்த் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா. அல்லாஹ் அறிவுள்ளவன், நுட்பம் உள்ளவன். அல்லாஹ் யாரு? அலீம். அலீமன்னா என்ன? அறிவுள்ளவன். அல்லாஹ்வுக்கு எவ்வளோ விடயங்களுடைய பொக்கிஷங்கள் அல்லாஹ்விடம் இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் அலீமுன் ஹகீம் என்பதை முப்பத்தி ஆறு தடவை கொண்டு வந்திருக்கிறான். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவ் அலீம் அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா, ஹக்கீம் அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா. இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனை தடவை கொண்டு வந்திருக்கிறான்? முப்பத்தி ஆறு தடவை. எங்களோட துவாக்கல்ல சேர்க்கணும் இதெல்லாம். யா அலீமு யா ஹக்கீம் கேட்கும். என்ன அல்லாஹ் குர்ஆன்ல நாலு இடத்தை சொல்லியிருக்கிறான். கூப்பிடுங்க, அல்லாஹ்ட பேரை சொல்லி கூப்பிடுங்க. இப்ப அல்லாஹ்ட பேர் தெரியாது எங்களுக்கு கூப்பிடுறதுக்கு. ஆ கூப்பிடாம கூப்பிட்டா பாப்பான் அல்லாஹ். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபத்ஊஹு பிஹா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்கள் இருக்குது, அதை கூப்பிடு. இந்த அலீமன் ஹக்கீமா குர்ஆன்ல முப்பத்தி ஆறு தடவை வந்திருக்கு. அப்ப நாங்க அல்லாஹ் எப்படி கூப்பிடலாம், அழைக்கலாம்? யா அலீமு யா ஹக்கீம், யா அலீமு யா அறிவுள்ளவனே ஞானமிக்கவனே, யா அலீமு யா ஹக்கீம். சரி, அடுத்தது மூணாவது அல்லாஹ் சொல்றான், ரெண்டு விடயம் சொல்லிட்டான், சகீனத் ஈமான். மூணாவது லியுதுகிலல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் நுழைவிப்பதற்காக வேண்டி. லியுதுகிலண்ட நுழைவிப்பதற்காக வேண்டி. எங்க நுழைவிக்க? ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழால ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே, கீழால ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சொர்க்கத்துல நுழைவிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் இந்த ஹுதைபியாவை நடத்தினது. சரி, எவ்வளோ காலத்துக்கு சொர்க்கம்? ஹாலிதீன ஃபீஹா, நீடூடி காலம். சொர்க்கத்துக்கு போய் திரும்பி வார இல்லையோ ஒருத்தர். ஹாலிதீன ஃபீஹான்னா என்ன? உலகத்துடைய இன்பம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான். சொர்க்கம் அவ்வாறல்ல, போனதிலிருந்து அனுபவிக்கிறது தான். ஹாலிதீன ஃபீஹா மூணாவது. நாலாவது வயுகஃபிர அன்ஹும் சய்யிஆத்திஹிம், வயுகஃபிர அன்ஹும் சய்யிஆத்திஹிம், உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக வேண்டி இந்த நாலு நிஅமத்துகளையும் தருவதற்குத்தான் அல்லாஹ் இந்த ஹுதைபியாவை நடத்தாட்டினான். என்னென்ன? முதலாவது சகீனத், ரெண்டாவது ஈமான கூட்டம் கூட, மூணாவது உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவிக்க, நாலாவது உங்களோட பாவங்களை மன்னிக்க. இந்த நாளையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், وَكَانَ ذَلِكَ عِندَ اللَّهِ فَوْزًا عَظِيمًا.
அல்லாஹுடத்தில் பெரிய மகத்தான வெற்றி இதுதான். எது வெற்றி? சொர்க்கத்துல போயிட்டோமா ஃபௌசன் அதீமா, நிரந்தரமா சொர்க்கவாதி ஆயிட்டோமா ஃபௌசன் அதீமா. இப்ப நாங்க எங்கட சிந்தனைகள் இன்றைக்கு வெற்றிங்கிறத வேற வகையா சிந்திச்சிட்டு இருக்கிறோம், அப்படிதானே? இவர்கிட்ட கேளுங்க வெற்றிண்டா என்ன, இவர் வெற்றி ஒன்று சொல்லுவார். இவர்கிட்ட கேளுங்க வெற்றிண்டா என்ன. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வெற்றி என்ன தெரியுமா? நீங்க சொர்க்கத்துல காலை வச்சு நுழைஞ்சிட்டீங்க, அதுதான் ஃபௌஸ். فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. நீங்க நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டு எப்ப சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கப்படுவீர்களோ அப்பதான் நீங்க வெற்றி அடைஞ்சிட்டு. அவ வெற்றியை தீர்மானிக்கிற கடைசி நேரம் எது? சக்கராத். வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி நேரம் எது? ஆ, குர்ஆன் இபாதத்தனும் கோசில்.